நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 46. பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் நிகழ்காலம், குன்றிய வினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் வந்து கொண்டிருக்கலாம். मैं आता हूँगा. நீ வந்து கொண்டிருக்கலாம். तुम आते होगे. நாம் வந்து கொண்டிருக்கலாம். हम आते होंगे. நீங்கள் வந்து கொண்டிருக்கலாம். आप आते होंगे. அவர் வந்து கொண்டிருக்கலாம். वे आते होंगे. இவர் வந்து கொண்டிருக்கலாம். ये आते होंगे. இவன் வந்து கொண்டிருக்கலாம். यह आता होगा. அவன் வந்து கொண்டிருக்கலாம். वह आता होगा. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 46. பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் நிகழ்காலம், குன்றிய வினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் வந்து கொண்டிருக்கலாம். मैं आता हूँगा. நீ வந்து கொண்டிருக்கலாம். तुम आते होगे. நாம் வந்து கொண்டிருக்கலாம். हम आते होंगे. நீங்கள் வந்து கொண்டிருக்கலாம். आप आते होंगे. அவர் வந்து கொண்டிருக்கலாம். वे आते होंगे. இவர் வந்து கொண்டிருக்கலாம். ये आते होंगे. இவன் வந்து கொண்டிருக்கலாம். यह आता होगा. அவன் வந்து கொண்டிருக்கலாம். वह आता होगा. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 46.
பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் நிகழ்காலம் குன்றிய வினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் வந்து கொண்டிருக்கலாம். मैं आता हूँगा. நீ வந்து கொண்டிருக்கலாம். तुम आते होगे. நாம் வந்து கொண்டிருக்கலாம். हम आते होंगे. நீங்கள் வந்து கொண்டிருக்கலாம். आप आते होंगे. அவர் வந்து கொண்டிருக்கலாம். वे आते होंगे. இவர் வந்து கொண்டிருக்கலாம். ये आते होंगे. இவன் வந்து கொண்டிருக்கலாம். यह आता होगा. அவன் வந்து கொண்டிருக்கலாம். वह आता होगा. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 46. பயிற்சிக்காக ஹிந்தியில்.